மக்கள் பார்வையின் தமிழ் முற்றத்திற்கு வணக்கம். மதுரையிலிருந்து ஷாலட்சுமி தமிழ் செல்வி. இந்த 66வது கிழமையில நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு எனக்கு பிடித்த பாட்டி கதை. எங்க பாட்டி நிறைய கதை சொல்லியிருக்காங்க. அதுல இருந்து ஒரு கதை நான் உங்கள்கிட்ட சொல்றேன், கேளுங்க. ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்தாரு. அவர் பேர் சுப்பையா. அவரு மரத்தை வெட்டி காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவரு காட்டுக்குள்ள மரத்தை வெட்ட போனாரு. அப்ப மரத்தை வெட்டிட்டு மரத்துக்கடியில உட்காந்து சாப்பிட்டாரு. அப்ப முன்னாடி ரெண்டு கால் இல்லாத ஒரு நரிய பார்த்தாரு. அவர் நினைச்சாரு, ஐயோ இது எப்படி சாப்பிடும் அப்படின்னு நினைச்சாரு. அப்ப திடீர்னு புலி உருமுற சத்தம் கேட்டுச்சு. அவரு அந்த சத்தத்தை கேட்டோன்னே பக்கத்துல இருக்க மரத்துல ஏறி மறைஞ்சுக்கிட்டாரு. அந்த புலி அவரு மறைஞ்சுக்கிட்டு பாக்குறாரு. அந்த புலி மான வேட்டையாடி சாப்பிட்டு மீதத்தை வச்சுட்டு போயிடுச்சு. அத பார்த்த நரி, ரெண்டு கால் இல்லாத நரி சாப்பிடுச்சு. அதை பார்த்தோன்னே அவரு நினைச்சாரு, நான் ரெண்டு கால் இல்லாத நரிய படைச்சு அதுக்கு சாப்பாடும் கொடுக்குறாரு இந்த கடவுள் அப்படின்னு நினைச்சு வீட்டுக்கு போறப்ப அவர் நினைக்கிறாரு, நான் இந்த ரெண்டு கால் இல்லாத நரிக்கே இவ்வளோ பண்றாருன்னா நாம கடவுள் பக்தியோட இருக்கிறோம், நம்மளுக்கு எவ்வளோ செய்வாரு அப்படின்னுட்டு அடுத்த நாள்ல இருந்து அவரு வேலைக்கே போறதில்ல. அவர் வீட்டிலே இருந்து தினமும் சாமி கும்பிட்டு வாசல்ல உக்காந்துருவாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவருக்கு எல்லாரும் பாவமா இருக்காங்கன்ட்டு சாப்பாடு கொடுப்பாங்க. ஒரு நாள் சாப்பாடு கொடுப்பாங்க, ஒரு நாள் சாப்பாடு இல்லாமையே போயிடும். அப்ப அவரு ஒல்லியாயிட்டாரு. உடனே ஒரு நாள் பக்தியோட சாமி வேண்டுறாரு. கடவுள் வந்து சொல்றாரு, எல்லாருக்கும் நான் தகவல் கொடுக்கிறேன், உனக்கும் நான் தகவல் கொடுக்கிறேன், ஆனா நீ நரி மாதிரி நடந்துகிட்ட, புலி மாதிரி நடந்துக்கணும். அந்த புலி அதுவும் சாப்பிட்டு மீதம் இருக்கதை வச்சுட்டு போயிடுச்சு. ஆனா நீ நரி மாதிரி நடந்துகிட்ட அப்படின்னு சொன்னானே அந்த சுப்பையான்றவருக்கு புரிஞ்சிடுச்சு. அந்த கடவுள் மறைஞ்சு போயிட்டாங்க. இந்த கதை கற்பனை தான். நாம இதை அப்படியே நம்ம வாழ்க்கையில வச்சா நாம நிறைய புலியையும் நிறைய நரியையும் பார்க்க முடியும். நாம சரியான கருத்துக்களை எடுத்துக்கிறோமா தவறான கருத்துக்களை எடுத்துக்கிறோமா அப்படின்றதுல தான் இருக்கு. ஏன்னா அது நாம வாழ்க்கை. சிந்திப்போம், செயல்படுவோம் என கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.